வணக்கம் மக்களை, தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பரந்தூர் மக்களை நாளைக்கு வந்து விமான நிலையம் சம்பந்தமான ஒரு போராட்ட குழு மக்களை வந்து சந்திக்க உள்ளார். ஸோ அதுக்கான தயார் நிலைகள் எல்லாமே ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான கேம்பெயின் வேனும் வந்து தளபதி அவர்கள் வந்து விசிட் பண்ணி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துருக்காரு. அந்த ஃபோட்டோ இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து பரந்தூரில் உள்ள ஒரு ஓப்பன் ஏரியாவில் தான் வந்து மக்களை சந்திக்கதாக இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து இடத்த மாற்றிருக்காங்க. காவல்துறையினர் வந்து மண்டபத்தில் தான் வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து தளபதி வந்து மக்களை வந்து எங்கே சந்திக்கிறார் அப்படின்னா மேல்படுவூர் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வந்து சந்திக்கிறதா உள்ளார். ஸோ அதை தான் வந்து காவல்துறையினரும் சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட மணி நேரத்தில் உள்ள சந்திக்கணும், 10 மணி முதல் 12 மணிக்குள்ளே தான் சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஏரியாவில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க இப்போ வந்து அந்த இடத்த வந்து மாற்றிருக்காங்க. ஏன் மாற்றிருக்காங்க அப்படின்னா வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு மேலே வந்து யாரையுமே அலோவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இதே இது ஓப்பன் ஏரியாவில் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் வருவாங்க. ஸோ கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஸோ கட்டுப்பாடாக இருக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்க காவல்துறையினர். ஸோ மண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே தளபதி அவர்கள் வந்து கேம்பெயின் வேனில் வர்றதுனால திறந்திருக்கும் மேலே டாப் வந்து. ஸோ அதனால் மக்களை பார்த்துட்டே வருவார். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு குட்டி பிரச்சாரத்துக்கு வர மாதிரி தான் தளபதி வரப்போகிறாரு. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து மக்கள் வந்து ஆவலாக இருப்பாங்க. ஸோ இந்த மீன் டைமில் வந்து தளபதி அவர்கள் வந்து அங்குள்ள குறிப்பிட்ட போராடும் மக்களை வந்து சந்தித்து அவங்களோட குறைநிறைகள் எல்லாமே கேட்க தெரிஞ்சுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அங்கே வர மக்களுக்கு வந்து அவங்க வந்து ஃபுட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ வாட்டர் பாட்டிலும் வந்து பிஸ்கட்டும் கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது கவரில் போட்டு கொடுக்குறாங்க. அந்த கவருமே வந்து நோ பிளாஸ்டிக் அப்படிங்கிற போட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ப்ரிகாஷனோட ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ தளபதி வருகை வந்து மிகவும் எதிர்பார்க்கப்படுது பரந்தூர் மக்களிடம். ஸோ நாளைக்கு வந்து ஒரு குட்டி பிரச்சாரம் மாதிரியே வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் வந்து மக்களை சந்திக்க உள்ளதாக இருக்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த மீடியாவுமே அன்றைக்கி நாளைக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தளபதி வருகைக்காக மக்களும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சில மக்கள் வந்து அங்கேயே வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. தளபதி வந்து திறந்த வழியில தான் வந்து எங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அப்போ தான் எல்லாருமே சந்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் போராட்டம் நடத்துகிறாங்க. ஸோ இதுதான் இப்படி போயிட்டுருக்கு. பட் ஆனால் காவல்துறையினர் கொடுத்துருக்க இடம் வந்து வீனஸ் கல்யாண மண்டபத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்து தளபதி சந்திக்க உள்ளார் மக்களை. தளபதியும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. தளபதி களத்தில் முதல் முறையாக வந்து சந்திக்க போகிறார் மக்களை. ஸோ நாளைக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவம் உறுதி. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.